ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனர்களை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசிக்கு கடவுளுடன் கண் திறந்துருச்சு. கடவுளுடைய கடைக்கண் பார்வை கன்னிராசி மேலே இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு வேண்டிய ராஜயோகாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. அருமையான அமைப்பு. 5க்கு 5ஆம் இடம், அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு 5ஆம் இடம். அதிர்ஷ்டமும் பாக்கியமும் கை கூடுது. கைப்பட்ட இடமெல்லாம் கரன்சி தான். உங்கள் கை எந்த அளவுக்கு போகுதோ அது கை கெட்டிய தூரம் வரை கரன்சி. கை கெட்டிய தூரம் வரை கரன்சி தான். ரூபா நோட்டு நல்லா புழங்கும். பாக்கெட்டெல்லாம் மனம் தான். சரியா? கவலைப்படாமல் இருங்க. பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும் அடுத்த வருகின்ற காலத்தில். எப்போ இருந்து சார் அப்படின்னா 26ஆம் தேதியிலிருந்து, ஜூன் 26லேருந்து அங்கிட்ட அடுத்து வருகின்ற நாட்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் ராசிக்கு 9, 10, 11, 12 அருமையாக இருக்குது. வருகிற புரட்டாசி மாதம் வரைக்கும் சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. இதுக்கு முத்தாப்பா ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரனும் புதனும் வரைஞ்சிக்கிட்டு பலன்களை கொடுக்குறாங்க. நல்ல அமைப்பு. 1 10 குடைவனும் 2 9 குடைவனும் தர்ம கர்மாதிபதிகள். தர்ம கர்மா அதிபதிகள் அப்படின்னாலே தர்மம்னா என்ன சொல்கிறது உங்களுக்கு தெரியும். தர்மம், தான தர்மம். தர்மத்தை என்ன பாக்கியம்தான். சரியா? நல்ல பாக்கியம் கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து பொதுவாக கன்னிராசி நேயர்கள் இயல்பிலே அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசிப்பீங்க. புத்திசாலி, புதனுடைய வீடு, தீர்க்கமாக இருப்பீங்க, நடுநிலைமையாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் சீர்தூக்கி பார்ப்பீங்க. உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கும்னா ஈஸியாக எல்லாமே கிடைக்கும். நீங்கள் நாடி போக வேண்டாம், எல்லாம் உங்களை தேடி வரும். சரியான நிலை தேடி வந்தது சிறப்பாக வச்சுக்கோங்க. பாக்கியம் கை கொடுக்கும். தர்ம கர்ம ஸ்தானாதிபதிகள். தர்மம்னா பாக்கியம், கர்மம்னா காரியம். செய்கிற தொழில் வினை எதாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்கிற உத்தியோகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஈடுபடுற அமைப்புக்கு பேர் தான் வினைன்னு பேர், காரியம். சரியா நேரில் காலையில் நம்ம தூங்கி எந்திக்கிறதே ஒரு காரியம்தான். சரியா? தூங்க போகிறது ஒரு காரியம்தான். தூங்கி எந்திக்கிறதுலேருந்து இரவு தூங்க போகிற வரைக்கும் நம்ம செய்கிற அனைத்து விஷயமே காரியம்தான். அதெல்லாம் ஒரு வினை தான். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. நம்ம நல்ல வினையை செஞ்சிட்டோம்னா அந்த வினை வந்து நமக்கு சாதகமாக இருக்கும். இப்போ வந்து எல்லாமே சாதகமாக இருக்கும். சரியா நேர்களே? கை கட்டிய தூரமெல்லாம் கரன்சி நோட்டுகளாக தென்படும். நல்லா இருக்கும். வாங்கி வாங்கி வச்சுக்கோங்க. நல்ல இன்வால்மெண்ட்டும் இருப்பீங்க, நல்லா உழைப்பீங்க, நல்லா இருக்கும். கடவுளுடைய அணுக்கர் பார்வையும் இருக்குது. சரியா? 2 கோடி 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. தன குடும்ப வாக்குஸ்தானமே 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராசிவேதிபதி 11 லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. 10 கோடி 1 11ஆம் இடத்துல இருக்கிறார். மிகச்சிறப்பு தான், அருமையான அமைப்பு. சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து கீழே இறங்குறாரு. இது கூடுதல் அமைப்பு. 12ஆம் தேதிக்கு மேலே, ஜூலை 12க்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். 7ஆம் இடத்துல வக்கரமாகி கீழே இறங்குறாரு. ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கிற ராகுவோட சேர்றாரு. திருஷ்டி இருக்குது. இருந்தாலும் 7ஆம் இடத்துக்கு கிரிப்பு குறையும். கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், பங்கு சந்தை, நண்பர்கள், சொந்த பந்தம் எனக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் ஈஸியாக போய் மெர்ஜ் ஆவீங்க. யாருக்கிட்ட வேணாலும் போய் சேருவீங்க. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு மறுபிரிவு எடுக்கிறீங்க. இப்போ சனி பகவான் கண்டக சனியில் இருக்கிறாரு. கண்டக சனியில் இருக்கிறதுனால ராசியை பார்க்குறாரு. ராசிக்கு வந்து சனி பகவான் பார்வையும் இருக்குது, ராகு பார்வையும் இருக்குது. இதுக்கு வந்து 18ஆம் படி கற்பனசாமி வழிபாடு பண்ணணும்னு சொன்னேன். பழைய வீடியோ போட்டிருக்கிறேன். படி 18 மேலே சத்தியம் கற்பனசாமி வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ கற்பனசாமி வழிபாடை நீங்கள் சிறப்பாக வச்சுக்கோங்க. கற்பனசாமி வழிபாடு எந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறீங்களோ உங்களுக்கு வந்து ஒரு புது எனர்ஜி கிடைக்கும்.
புது அமைப்பு கிடைக்கும், ரெஃப்ரெஷ் ஆவீங்க. சரியா? ஒரு புனர்ஜென்மம், புது ஜென்மம். அதாவது பழைய விஷயத்திலிருந்து புது விஷயத்துக்கு போடுவீங்க. பழைய விலங்கை உடைக்கின்றேன், புதிய உலகம் படைக்கின்றேன். பழைய விலங்குகள், உங்களுக்கு ஆகாத விலங்குகள், கை விலங்குகள், கால் விலங்குகள், தடைகள், காரிய தடைகள், எதிர்மறை சிந்தனைகள், தடங்கள், இப்படி நிறைய சொல்லலாம். ஸ்டார்டிங் டேபிள் எல்லாமே சரிப்பட்டு போயிடும். திருஷ்டி, கண் திருஷ்டி, இப்படி பலதரப்பட்ட சிக்கல்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சீர் செய்யப்படும். சிக்கல்லாம் அவுக்கப்படும். அதுக்கு வந்து கற்பனசாமி வழிபாடு. கற்பனசாமி வழிபாடுக்கு நான் குறிப்பிட்ட தேதியை சொல்கிறேன், அதை மட்டும் வாங்கிக்கோங்க. நேர்களே, பொது ஜோதிடத்திலிருந்து கன்னிராசிக்கு நிறைய சாதக பாதங்களை சொல்கிறேன். நான் சரியில்லைன்னா சரின்னு சொல்லிடுவேன், சரியாக இருக்குன்னா சரியாக இருக்குன்னு சொல்லுவேன், சரியில்லாதவர்களுக்கு வழிபாடு சொல்லிடுவேன். அதான் ரொம்ப முக்கியம். இங்கே வந்து பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். பரிகாரம்னு சொல்ல மாட்டேன். கோச்சாரத்துக்கு இன்றைக்கும் பரிகாரம் கிடையாது. நீங்கள் ராசி பலன் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பரிகாரம் கிடையாது. பரிகாரம் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. ஏன்னா ஜனன ஜாதகம் செக் பண்ணும்போது தான் பரிகாரம் சொல்ல முடியும். பரிகாரம் பொதுவாக தசாபுத்தி அடிப்படையில் தான் சொல்லணும். தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு தசாபுத்தி மாறுபடும். இப்போ கன்னிராசிலே உத்திரம், சித்திரை, அஸ்தம் நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு தசாபுத்தி மாறுபடும். செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை, புதன் தசை, கேது திசை இப்படி நடக்கும். ஸோ அந்த தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி அந்த பரிகாரம் மாறுபடும். ஆனால் கோச்சாரத்துக்கு வழிபாடு சொல்லலாம். கோச்சார பலன்கள் என்ன? மனதுக்கும் உடலுக்கும். நீங்கள் மனதாலும் உடலாலும் செம்மையாக வேண்டும், சீராக வேண்டும் என்றால் இந்த கோச்சாரத்தை சொல்ல வழிபாடு பண்ணுங்க. இப்போதைக்கு கற்பனசாமி வழிபாடு 21/6/2025 முடிஞ்சு போச்சு. நேற்று நான் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தேன். அடுத்து 24ஆம் தேதி 24/6/2025 வர செவ்வாய்க்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரம், ரொம்ப நல்லது. சரியா? அன்றைக்கி கற்பனசாமி கோயிலுக்கு போங்க. அடுத்தது 28/6/2025 சனிக்கிழமை மிகச்சிறப்பு, பூச நட்சத்திரம். வருகிற சனிக்கிழமை வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி வந்து கற்பனசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி நட்சத்திரம். 5/7/2025 சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம். 15/7/2025 செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரம். 22/7/2025 செவ்வாய்க்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த நாளுக்கெல்லாம் கண்டிப்பாக கற்பனசாமி கோயிலுக்கு போயிருங்க. எப்போ சார் போகணும்? இரவு 8 to 9 போங்க. 2 எலுமிச்சை மலம் வாங்கிட்டு போங்க, கருப்பு கயிறு வாங்கிட்டு போங்க. 2 பழத்தை கொடுங்க, பூசாரி ஒரு பழத்தை திருப்பி கொடுப்பாரு. கையில் கருப்பு கயிறை கட்டிக்கோங்க, அவர் மந்திரிச்சு கொடுப்பாரு. அந்த கயிறை கட்டிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன கன்னி ராசிக்கு இப்போ வந்து திருஷ்டி இருக்குது. சரியா? இன்னும் 2.5 வருஷத்துக்கு திருஷ்டி இருக்கிறதுனால கண்டிப்பாக கருப்பு கயிறு கட்டிக்கணும். இதை நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லுவேன். என் வீடியோ கேட்குற எல்லாத்துக்குமே தெரியும், ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறேன். ஏன்னா இது முக்கியமானது. விடுபட்டவர்கள் தயவு செய்து கேட்டுட்டு இதை செய்யுங்க. செய்தவர்கள் நல்ல பலனை அணுவீங்க. செய்தவர்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். செய்யாதவர்கள் தயவு செய்து செஞ்சிருங்க. நான் சொன்ன நாளுக்கு போய் கற்பனசாமியை கும்பிடுங்க. ஓகே, இப்போ பலன்கள் எப்படி சார் இருக்குது? அதான் ரொம்ப முக்கியம். பலன்கள் ஒரு பக்கம் பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு கிரக அமைப்பை இப்போ சொல்லிடுறேன். இப்போ வந்து இன்றைக்கி தேதி 22/6/2025 கடவுளோட கடக்கன் பார்வை இருக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி சந்திரன் ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து கன்னி ராசிக்கு வந்து சந்திராஷ்டமம் தான் இன்றைக்கி. சரியா? இன்றைக்கி ஒரு 2 நாளைக்கு கவனமாக இருங்க. சரியா? 2 நாளைக்கு கவனமாக இருக்கணும். இது எதுலையுமே வந்து ரொம்ப இதாக இருக்காதிங்க. சரியா? விட்டு கொடுத்து போங்க. ரொம்ப கவனமாக இருங்க. சந்திராஷ்டமம் இருக்கனால எந்த வேலையும் செய்ய வேண்டாம். புதுசாக எந்த வேலையும் செய்ய வேண்டாம். பழைய வேலையாக இருந்தால் செய்யுங்க. சரியா?
புதுசாக எதாவது ஆரம்பிக்க வேண்டாம். சந்திராஷ்டமம் இருக்கிறனால பார்த்து செய்யுங்க. அப்படி எது செய்யணும் சார், வேறு வழி இல்லை அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கு விடலையை போட்டுட்டு செய்யுங்க. அடுத்த ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான், 6ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு இப்போ 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. 25ஆம் தேதி மாதிரி 9ஆம் தேதிக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு, சூரியன், புதன் இருக்கிறாங்க. புதன் கீழே இறங்கி வந்துட்டார் 11ஆம் இடத்துக்கு. ஸோ சூரியனும் குருவும் இருக்குது, நல்ல அமைப்பு. சூரியன் சூப்பராக இருக்கிறாருங்க. சூரியன் 10ஆம் இடத்துல ஜம்முன்னு இருக்கிறார். குருவை வந்து அஸ்தமனம் பண்ணிட்டு சுபத்துவமாக இருக்கிறாரு. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்பாவோட ஆளுமை இருக்கும், அதிகாரம் இருக்கும், அப்பாவுடைய ஆதரவு இருக்கும், அப்பாவுடைய உறவுகள் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்தவர்கள், விவசாயம் பண்ணுறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக நீங்களும் ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து 12ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறார். இது ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான். 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது. கேது கூட சேர்ந்து சூட்சும இருக்கிறனால பரவாயில்ல. முருகப்பெருமான் வழிபாடையும் வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 Kandasashti கவசம் படிங்க. கருப்பண்ணசாமி வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ரெண்டும் ரொம்ப முக்கியம். கருப்பண்ணசாமி வழிபாடுக்கு அந்த தேதியை சொல்லிட்டேன். ஓகே, பலன்கள் அப்படி எடுத்துட்டோம்னா தொட்ட காரியம் தொடங்கும், கைராசி இருக்கும், சுப செலவுகள் இருக்கும், ஒரு பக்கம் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி தேக ஆரோக்கியம் நல்ல விதமாக பார்க்கப்படுது. கையில் பண வசதி இருக்கும், கை கிட்டிய தூரமெல்லாம் கரன்சி இருக்கும், அது நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. ஏக காலத்தில் பல வேலைகள் பார்ப்பாங்க, வருவாய் நல்லபடியாக இருக்கும். வியாபாரத்தில் ஒரு விஷயஞானம் தேர்ச்சி இருக்கும், லாபம் நல்லபடியாக இருக்கும், தொழிலில் விருத்தி இருக்கும், எந்த தொழிலும் ஈஸியாக செஞ்சிருவீங்க. சரியா? திடீர் தன லாபங்கள் இருக்கும். கணிதம் சயின்ஸ் படித்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வாத பிரதிவாதங்கள், வக்கீல் வேலை பார்க்குறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். எல்லாத்துக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் சுக்கிர பயிற்சிக்கு முன்னாடி மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வந்து மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். மாளவியா யோகம் 9ஆம் இடத்துல போய் ஆட்சி போகிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வந்து முக்கியமான கிரகங்க கன்னிராசிக்கு. அவர் வந்து சுக்கிரனாலே சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரன். ஒரு மனிதனுக்கு சொகுசு வாழ்க்கை, சந்தோஷம், இன்பம், மகிழ்ச்சி, உணர்ச்சி எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான். பெண்களுக்கு வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்கு அவர் தான் காரணமாக இருக்கிறாரு. குரு புத்திரக்காரனாக இருந்தாலுமே அந்த ஸ்தூலத்துக்கு வந்து சுக்கிரன் தான் இருக்கிறார். ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாகி அவங்களுக்குள்ள ஒரு இனப்பெருக்கம் ஆகுது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சுக்கிரன் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறார். இப்போ 9ஆம் இடத்துல இருக்கிறனால கன்னிராசி பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. பிள்ளைகள் வச்சு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். சரியா? அவர் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார். 9ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்தை பார்ப்பார். 3ஆம் இடம் கலை, நயம், ஓவியம், ஆடல், பாடல், தைரியம், வீரியம், காரியம் நல்லா இருக்கும். ஸோ இந்நேரம் காரிய வீரியம் கரெக்டாக இருக்கிறனால கர்ப்பம் தரிக்கிறதுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். கர்ப்பம் தரிக்கிறதுக்கு முதல் வீரியம் இருக்கணும். பெண்ணுக்கு வீரியம் இருக்கணும், ஆணுக்கு வீரியம் இருக்கணும். அதை வாங்கி வைக்கிறதுக்கு சக்தி உடம்புல இருக்கணும். இந்நேரம் இந்த சக்தியை சுக்கிரன் கொடுப்பார். சரியா? அந்த ஸ்தூலகம் நல்லா இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வந்து பொதுவாக வண்டி வாகனத்துக்கு உரியவர், விவசாயத்துக்கு உரியவர், நீருக்கு உரியவர், மலைக்கு உரியவர். அதனால நவக்கிரகங்களை சுக்கிரன் வந்து ஒரு முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்க்கைக்கு வந்து சுக்கிரன் ரொம்ப முக்கியம். கன்னி ராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதி. இப்போ வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அதுபோல் புதனும் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால சமயோத புத்தியில் இருப்பீங்க. எந்த இடத்துல எந்த விதம் பேசுகிறோமோ அதை நல்லா பேசுவீங்க. பேசி எதையும் சாதிப்பீங்க. இன்னைக்கு இன்னைக்கு பேசுவீங்க. பேச்சு மூலமாக இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் லாபசானத்தில் சந்திரன் வீட்டில் இருக்கிறதுனால அக்கௌண்டன்ட் வேலை பார்க்குறவங்க, ஆடிட்டிங் வேலை பார்க்குறவங்க, தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கிறவங்க, ரிசர்வ் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? அதுமாதிரி ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
புதனும் சுக்கிரனும் சேர்ந்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. சரியா நேயர்களே? இதனால் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த வருகின்ற காலங்கள் வந்து மிக தெளிவாக இருக்கும். மிக அது என்ன சொல்கிறது, அப்படியே ஒளிமயமாக தெரியும், பிரகாசமாக இருக்கும். வருகின்ற காலம் வந்து வசந்த காலமாக, ஏற்றமுக காலமாக இருக்கும். 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான். இளைய சகோதர வழியில் செலவு இருக்கும், தம்பி தங்கச்சி வழியில் செலவு இருக்கும், எதிர்பாராத செலவு இருக்கும். அது போய் 8 கூட 12ஆம் இடத்துல இருக்கனால வண்டி வாகனத்தை போகும்போது கவனமாக இருங்க. திடீர் செலவுகள் வரும். சரியா? திடீர் செலவுகள், திடீர் பிரயாணங்கள், அலைச்சல்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இவ்வளோ நாள் 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தார். இப்போ சுக்கிரன் வெளியே கிளம்பி 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ 8ஆம் இடம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். செவ்வாய் வேறு தான் வீட்டுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கிறாரு. சரியா? அதனால் வந்து பிள்ளைகள் விஷயத்தில் எதிர்பாராத செலவுகள் வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ரைட்டியா? பணம் இப்படி பலன்கள் கூடுதலாக எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா பொருளாதார ஏற்றமாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காசு பணம் கையில் புழக்கம் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு புதிய கடன்கள் வந்து சேரும். கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கடன் பட வைப்பார். சரியா? தேவையில்லாமல் கடன் பட வைப்பார். செலவுகளை குறைச்சிக்கோங்க, கையை சுருக்கிக்கோங்க. பணம் ஒரு வகையில் வந்தாலும் அது பாதுகாக்க தெரியணும். சம்பாதிப்பது முக்கியமல்ல, சம்பாதிப்பது சேர்க்கிறது தான் முக்கியம். சேமிப்பு கணம் தேவை. கன்னிராசி நேயர்களுக்கு சேமிப்பு கணம் தேவை. சரியா? மறுபிறவி எடுக்கிறீங்க, கிரக நிலைகள் நல்லா இருக்குது. ராசிநாதனும் ராஜயோகாதிபதி நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. சனி பகவானும் வக்கரம் அடைகிறாரு ஜூலை 12. ஸோ 3 கிரகங்கள் கன்னிராசிக்கு வேண்டிய கிரகங்கள் 3 கிரகங்கள், 1, 10 கூடிய புதனும், 5 6 கூடிய சனி பகவானும், 2 9 கூடிய சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால ராசிக்கு வேண்டிய 3 கிரகங்களும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வர்றதுனால கன்னிராசி வந்து மறுபிறவி எடுத்து ஒரு புனர்ஜென்மத்துக்கு போகுது. அதாவது எப்படி ரெஃபரன்ஸ் ஆகி போகிறீங்க. இப்போ இந்த கண்டாச்சேனியிலிருந்து கொஞ்சம் ரெஃபரன்ஸ் ஆகிறீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் காசு பணம் வரும், அதை சிக்கனமாக வச்சுக்கோங்க, சேமிப்பு பண்ணுங்க, வருவாயை வந்து விரயம் பண்ணிடாதீங்க. சரியா? இதைத்தான் இவ்வளோ தான் சொல்ல முடியும். நீங்கள் நினைப்பீங்க எனக்கு வருவாயே வரல, நான் எப்படி சேமிக்க அப்படிம்பாங்க. அது வந்து ஜனன ஜாதகத்தை தான் பார்க்கணும். இந்த பலன்கள் வந்து எல்லாத்துக்கும் சேருமானா சேராது, ஒரு குறிப்பிட்ட பேருக்கு சேரும். யார் யாருக்கு சார் சேரும்? கன்னிராசியில் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்போ மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்காதா? மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். எப்படி சார் நல்லா இருக்கும்? குடும்பம் நல்லா இருக்கும், பேச்சு நல்லா இருக்கும், குடும்பத்தில் பணப்பழக்கம் இருக்கும். அதே மாதிரி வந்து தூரதேச அமைப்பு நல்லா இருக்கும், வேலை வெட்டிகள் நல்லா இருக்கும், அயல் தேச தொடர்பு நல்லா இருக்கும், ஏற்றுமதி இறக்குமதி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கடக லக்கணத்துக்கு எப்படி சார் இருக்கும்? சூப்பராக இருக்கும். கடக லக்கணத்தில் பிறந்தவங்க கலை தொடர்பில் நல்லா இருப்பீங்க. சரியா? எழுத்து வேலை, டேபிள் வேலை, சிஸ்டர் ரிலேட்டடான ஒர்க்கு, கணிதம், வாத்தியார் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, டியூட்டோரியல் சென்டர் வச்சுக்கிறவங்க, கல்வி அறக்கட்டளை வச்சுக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வியாபாரம் பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். கார்மெண்ட்ஸு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, இது மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த 2 மாத காலத்துக்கு வந்து புதன் வந்து கடகத்தில் தான் இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. சரியா? ஸோ கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் விசேஷம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வணிகமும் நல்லாயிருக்கும். சரியா? அதனால் கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்குது. அப்போ சிம்ம லக்கணம் கொஞ்சம் வந்து வாயை மூடிட்டு இருக்கணும். சரியா? சிம்ம லக்கணத்துக்கு இப்போதைக்கு சரியில்லை. கண்டிப்பாக கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணணும், முருகப்பெருமானே வழிபாடு பண்ணணும். சிம்ம லக்கணத்துக்கு வந்து இப்போதைக்கு சரியில்லை. கன்னி ராசியில் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு விரையும் இருக்க தான் செய்யும். இருப்பினும் கொஞ்சம் அப்பா வழியில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கும். அப்பா வழியில் சொத்து பத்து சேரும். அரசாங்க விஷயத்துக்கு நல்லபடியாக வரும்.
அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? விவசாயம் அது மாதிரி வேலைகள்லாம் நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. சிவபெருமானோட அருள் கிடைக்கும். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிவநாமத்தை சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்கன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா எனக்கு லக்கணம்லாம் தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். பொதுவாக லக்கணம் தெரிஞ்சுட்டு ஜாதகம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சும்மா மொட்டையாக நீங்கள் ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லா இருக்காது. லக்கணம் தெரியணும், லக்கணம் தெரியணும். நமக்கு இப்போ அட் பர்சன்ட் என்ன தசாபுத்தி நடக்குது இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் கோச்சார பலன்களை கேட்கணும். சும்மா பொழுதுபோக்காக கேட்டீங்கன்னா ஒன்றும் புரியாது. அது அப்போ நீ போட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். எனக்கு ஒன்றும் நடக்கலை, நான் ரோட்டோரம் நிற்கிறேன், அனாதையாக நிற்கிறேன், கையில் காசு இல்லை. ஒரு ஆள் சொல்கிறான், நான் 1960 பிறந்தேன் சார், இப்போ வரைக்கும் நான் நிம்மதியே இல்லை. அது எப்படி 65 வருஷமாக நிம்மதி இல்லாமல் இருந்திருப்ப? அப்போ உனக்கு கல்யாணம் ஆகலையா, பிள்ளை பார்க்கலையா, அப்புறம் பொண்டாட்டி கூட சேரும்போது சந்தோஷமா இல்லையா? அதாவதுங்க, போதும் என்ற மனமே புன் செய்யும் மருந்து. ஒரு மனிதனுக்கு எப்போ திருப்தி வரும்? எப்பயுமே வராது. திருப்தி வரவே வராது. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, 5 வருஷம் ஒரு கட்சி ஆண்டிருக்கு, அடுத்து ஆட்சிக்கு வரணும்னு தான் நினைக்கிறாங்க. அப்புறம் எதிர்கட்சி என்ன, அவங்க ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறாங்க. அப்போ எல்லாத்துக்கும் ஆசைங்கிறது போகவே போகாது, எப்பயும் இருக்க தான் செய்யும். ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து தீராது வந்து ஆசை. ஆனால் அந்த ஆசை வந்து அர்த்தமுள்ள ஆசையாக இருக்கணும். அதனால் மக்களே, கன்னிராசி மக்களே, என்ன பண்ணுங்கன்னா இயல்பாக உள்ள வாழ்க்கைக்கு எதிர்பாருங்க, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. இயல்பாக என்ன முடியுமா செய்யுங்க. ஒவ்வொருத்தர் ஜாதகத்தில் சொல்லியிருக்குங்க, எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகம் தான் உங்களுக்கு உதவி பண்ணும். 9 கிரகம் 12 ராசி, அதில் வந்து ஒரு கிரகம் வந்து வலிமையாக இருந்திருக்கும். இருக்கிறதுலேயே ஒரு கிரகம் வந்து ரொம்ப டாப் மோஸ்ட் சுபத்துவத்தில் இருக்கும், வலிமையாக இருக்கும். அந்த கிரகத்தை எடுத்து வழிபாடு பண்ணுங்க, வணங்குங்க. அது வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும், அதை பார்க்குற ஜோசியருக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. நீங்கள் அதை கண்டுபிடிக்கலாம். ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட கொடுத்தா சொல்லிடுவார், உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகம் தாங்க வலுத்திருக்கு, இந்த கிரகத்தை கும்பிட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க நல்லா இருப்பீர்கள். ஏன்னா அது காப்பாற்றும், எப்பயுமே காப்பாற்றும். சரியா? 2-3 கிரகங்கள் சில பேருக்கு நல்லா இருக்கும். 2-3 கிரகங்கள் நல்லா இருந்தாலுமே அதில் ஒரு கிரகம் நம்பர் 1ஆக இருக்கும். இப்படி ஒரு கிளாஸில் நம்பர் 1 மாணவன் ஒருத்தர் இருப்பான், ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற மாணவன் ஒருத்தர் இருப்பான். சரியா? அது மாதிரி உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஃபஸ்ட் ரேங்க் ஒரு ஜாதகம் இருக்கும், ஒரு கிரகம் இருக்கும். அதை கண்டுபிடிச்சி அதை வழிபாடு பண்ணீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, சில பேர் இதெல்லாம் தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எதை எப்படி செய்யணும், எந்த வழிபாடு பண்ணணும், அதெல்லாம் தெரிய மாட்டேங்கி. சூட்சும வழிபாடே தெரிய மாட்டேங்கி. தெய்வத்தை என்னைக்கு போய் கும்பிடணும்? இப்போ நான் இந்த வீடியோ ஆரம்பத்தில் ஒரு 5-6 டேட் சொன்னேன் பார்த்தீங்களா, கருப்பண்ணசாமி கும்பிடுங்கன்னு. அதெல்லாம் முக்கியமான நாட்கள். அன்னைக்கு போய் மனமுருகி கும்பிடுங்க. கருப்பண்ணசாமி கும்பிட்டீங்கன்னா காரியம் கேட்கும். அவர் கதவு காது கொடுத்து கேட்பார், உங்கள் கஷ்டங்கள்லாம் தீரும். சும்மா ஏதோ அரை குறையாக கோயிலுக்கு போகிறது, அரை மனசாக சாமி கும்பிட்றது, நானும் போனேன்னு வருது, அப்புறம் கமெண்ட் பாக்ஸில் போகிறது, எனக்கு அது நடக்கலை இது நடக்கலை, எப்படியா நடக்கும்? நடக்கிறதுக்கு அங்கே வழி இருக்கணுமே. சரி, இதை பற்றி பேசினா ரொம்ப நேரம் ஆகும். சிம்ம லக்கணத்துக்கு சொல்லியாச்சு. அடுத்து வந்து விருச்சிக லக்கணம் எப்படி சார் அப்படின்னா, விருச்சிக லக்கணத்துக்கு சிறப்பாக இருக்குங்க. ஆள் தேஜாத்தான் இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. சரி, இவ்வளோ நாள் ஃபஸ்ட்டு கட்டம்லாம் சரியாக போயிடும், ஒரு ஒளி பிறக்கும், நல்லா இருக்கும். சரியா? கர்மம் நல்லா இருக்கும்.
தர்மமும் நல்லாயிருக்கும். நல்லா இருப்பீங்க, நியாயத்தின்படி இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அனைத்துமே வசப்படும், நல்லா இருக்கும். சரியா நேர்களே? நீங்களும் ஆனால் வந்து கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணணும். தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு வந்து உத்தியோகத்துக்கு போகிறவருக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக உத்தியோகத்துக்கு போகிற பெண்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக வந்து தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும். வெளிநாட்டு வெளிமான வேலை நல்லாயிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வேலைகள் நல்லாயிருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் வரும். எல்ஐசி பணம், இன்சூரன்ஸ் பணம், வாராக்கடன், அப்புறம் கவர்மெண்ட்டில் நிப்பாட்டின பணம், இப்படிப்பட்ட பணங்கள், எதிர்பாராத பணங்கள்லாம் வந்து ஆச்சரியப்படுத்தும். மனைவி வழியில் பணம் வரும். சரியா? மனைவி வழியிலையோ கணவன் வழியிலையோ எதிர்பாராத பணங்கள்லாம் வரும். ஸோ இந்த பணங்கிறது வந்து பல வகையில் வரும். நான் தான் முதல் சொன்னேன், கை கட்டிய தூரமெல்லாம் கரன்சிகளாக தெரியும்னு. பணம் பல வகையில் வரும். அதனால் இந்த தனுசு லக்கணத்தை பிறந்தவங்க நல்லபடியாக வச்சுக்கோங்க. அடுத்து மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா கலை சம்மந்தம் கொண்டு நல்லாயிருக்கும். கலை, இயல், இசை, நாடகம், ஆடல், பாடல், ஓவியம், திரைப்படம், சின்னத்திரையை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளோட அனுக்கிரகம் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, வேலைவாய்ப்பு, உத்தியோகம், திருமணம் நல்ல விதமாக பார்க்கப்படும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. உங்கள் பிள்ளையை வந்து வெளிநாட்டில் இருக்கும், வெளிநாட்டிலேருந்து பணத்தை அனுப்பிவிடும், நல்ல விதமாக பார்த்து வச்சுக்கிருவீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் அறிவுபூர்வமாக இருப்பீங்க, ஆக்கப்பூர்வமாக இருப்பீங்க. மீன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு பிள்ளைகளாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுபோல் கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ கன்னிராசியில் இப்போ 12 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் ஓரளவு சொல்லியாச்சு. உத்தர நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? சூப்பராக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில் பண்ணுறவங்க, அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்தவர்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து அந்த காற்றாலை, டர்பன் ஜெனரேட்டர், ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சித்திரை நட்சத்திரம் செலவு இருக்கும். அயன சயன போகத்தில் பிரச்சனை இருக்கும், அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், பதட்டம் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை பிறந்தவங்க கண்டிப்பாக கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணி ஆகணும். அடுத்து வந்து அஸ்தம். அஸ்தம் பரவாயில்ல. சரியா? 26ஆம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். 26/6/2025 புதன்கிழமை குருவாரத்துக்கு மேலே நல்லாயிருக்கும். அன்றைக்கி ஒரு பூஜை பண்ணிடுங்க. இந்த அஸ்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க 26ஆம் தேதி ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா, வீட்டில் சிவ பூஜை பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் அந்த வீட்டில் பூஜை பண்ணுறதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. அஸ்த நட்சத்திரம் இல்லை, கன்னிராசி நேர்களும் பண்ணலாம். பண்ணிங்கன்னா குடும்பம் நல்லாயிருக்கும். வீடு, மனை, வண்டி, வாகன யோகம் நல்லாயிருக்கும். கணவன் மனை உறவு நல்லாயிருக்கும். ஏன்னா குரு வந்து அஸ்தமன நிலையில் இருக்கார் 10ஆம் இடத்துல. பரவாயில்ல, குரு அஸ்தமன நிலையில் இருக்கிறது ஒரு வைக்கு நல்லா பரவாயில்ல. ஏன்னா 10ஆம் இடத்துல குரு இருந்தாருன்னா தொழிலை கெடுப்பார். 10ஆம் இடத்துல பாவிகள் இருக்கலாம், ஆனால் சுபகரம் இருக்கக்கூடாது வேத ஜோதிடத்தில், கோச்சாரத்தில். ஸோ 10ஆம் இடத்துல குரு அஸ்தமன நிலையில் இருக்கிறனால ஜூலை 9ஆம் தேதி வரைக்கும் தொழில் நல்லாயிருக்கும். இப்படி பலன்கள் மாறிக்கிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு கிரகமும் ஒன்று ஒன்றா கொடுக்கும். சரியா? கல்யாண வீட்டில் வாழையில போட்டு சாப்பிட்ற மாதிரி தான். முதல் ரவுண்டு சாம்பார், ரெண்டாவது ரவுண்டு கத்த குழம்பு, மூணாவது ரவுண்டு ரசம், நாலாவது வந்து என்னது மோர், அப்புறம் பாயசத்தை ஊற்றிட்டு முடிச்சிருவாங்க. அது மாதிரி தான் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இதில் கூட்டு பொரியல், ஊறுகாய் அப்படின்னு ஒன்று வரும். சரியா? எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கே பலன்கள் வந்து மிக்சிங் தான், காம்பினேஷன் தான். சரியா நேர்களே? காம்பினேஷன் ஒன்று இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒன்றை மட்டும் வச்சுட்டு வச்சுக்கினா நல்லா இருக்காது. கல்யாண வீட்டில் வந்து ஒரு சோறு மட்டும் வச்சுட்டாங்க, சாப்பிட்டு போங்கடானா நான் சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அதுக்கும் 4-5 பதார்த்தம், சாம்பார், முக்கூட்டு அப்படி இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும். சரியா? அது மாதிரி தான் பலன்களும் அப்படித்தான். ஒருத்தருக்கு சேராரு, ஒருத்தருக்கு சேரும். கன்னிராசிலே ஒரு குடும்பத்தில் 2 பேர் இருப்பாங்க, ஒருத்தனுக்கு நல்லா இருக்காது, ஒருத்தனுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இந்த கிரக அமைப்பு இருக்கும், அந்த கோச்சாரத்தில் கிரகம் நல்லா இருக்கும், தசாபத்தி நடக்கும், நச்சுன்னு பிடிச்சிக்கிறோம், அப்படியே நல்லா இருப்பான்.
ஒருத்தன் வந்து கன்னிராசியில் பிறந்திருப்பான். அவன் எனக்கு சரியில்லையே, நான் வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கேன்னு என்ன பண்ண முடியும்? 6ஆம் இடத்துல ராகு வந்து செவ்வாய் பார்வையில் இருக்கிறாரு, வேலைக்கு எப்படி போக முடியும்? நீங்கள் நிறைய பேர் வேலை பார்க்காம வீட்டில் தான் இருக்கிறாங்க. கன்னிராசியில் வேலையில் போனாலும் பிரச்சனை இருக்குது. கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணி கரெக்டாக இருக்கும். சரியா? நான் சொல்லத்தான் முடியும், வழிபாடு நீங்கள் தான் செய்யணும். கோயிலுக்கு போட்டு வந்தோடனே ஐயா எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. தொடர்ந்து போகணும். தொடர்ந்து செய்ய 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 தான் சிற்பம். கல்லில் வந்து தேவையில்லாத நீக்கிட்டோம்னா சிற்பம் வந்துடும். சிற்பம்னா என்னையா அர்த்தம்? ஒரு சிற்பி ஒரு கல்லில் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத பொசிஷன்லாம் உடச்சி எடுத்துட்டான்னா சிற்பம் வந்துடும். தேவையானதை வந்து கரெக்டாக கொண்டு வந்துடுவான். அதை வந்து நல்லா ஜோடனையாக அடித்து கொண்டு வந்துட்டான்னா அதான் சிற்பம், கலை அப்படிங்கிறோம். ஸோ நம்ம வாழ்க்கையை கலையாக்குறது நம்ம கையில் தான் இருக்குது. வாழ்க்கையை கொலையாக்குறது நம்ம கையில் தான் இருக்குது. சரியா? கலையா கொலையான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இதுக்கு ஜாதகத்திலே இடம் இருக்குது. சரியா? அங்கே இடம் இருந்தால் தான் இங்கே வாய்க்கும், இல்லைன்னா வாய்க்காது. ஒருத்தன் நல்லா இருக்கான்னா ஜாதகத்தை பார்த்தாலே சொல்லிடலாம், ஆமாப்பா அவன் கரெக்டாக இருப்பான்ப்பா, அங்கே தெரியுதுல்ல, நல்லா இருக்கும். கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், என்ன லக்கணம்? கடக லக்கணம். அருமையான அமைப்பு. கடக லக்கணம். லக்கணாபதி வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் குரு பார்வையில் இருந்தாருன்னா சூப்பர். மீனத்துலேருந்து குரு பார்த்தாருன்னா அருமையான அமைப்பு. குருச்சந்திர யோகம், கஜகேஸ்வர யோகம், வாழ்நாள் முழுக்க நல்லா இருப்பான். இதாங்க ஒரு உதாரணம் சொல்கிறேன். கடக லக்கணம், அஸ்த நட்சத்திரம், சந்திரன் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. லக்கணாபதி அவர் தான். குரு பார்க்குறாரு. கடக லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி பாக்கியாதிபதி 9ஆம் இடத்துலேருந்து இங்கே பார்க்குறாரு, ராசியை பார்ப்பார். அருமையான அமைப்பு. சரியா? ராசியும் பார்ப்பார், லக்கணத்தையும் பார்ப்பார். 5ஆம் பார்வையில் லக்கணத்தை பார்ப்பார், 7ஆம் பார்வையில் ராசியை பார்ப்பார். இதுதான் ஜோதிடம். நான்லாம் எழுதிலாம் வைக்கல, அப்படியே பேசும்போது ஃப்ளோவில் வரும். ஏன்னா ஆயிரக்கணக்கான ஜாதகத்தை பார்க்கறதுனால ஒரு நல்ல ஜாதகத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னு நான் பேசும்போது கண்டுபிடிச்சிருவேன். சரியா? ராசிக்கு லக்கணத்தை குரு பார்வை வந்துட்டாலே சக்ஸஸ், வாழ்நாள் முழுக்க வெற்றி தான். சந்திரனை பார்த்துருவார். சரியா? ராசிக்கு 11 கூடனும் பார்த்துருவார், லக்கணாதிபதியும் பார்த்துருவார். வாழ்நாள் முழுக்க வெற்றி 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 மாமுகம் தெரியுது, அந்த வீர மாமுகம் மலருது, வெற்றி தான். அவன் முகத்தை பார்த்தாலே ஜெல்லுன்னு அப்படி இருக்கும். எம்ஜி ராமச்சந்திரன் மாதிரி இருப்பான். கடைசி வரைக்கும் முதலமைச்சராக இருந்துட்டு போயிட்டார். சரியா? ஜெயலலிதாமா கூட அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. எம்ஜிஆர் மாதிரி யாராலும் வர முடியாது தமிழ்நாட்டு அரசியலில். ஏன்னா அந்த அளவுக்கு இருந்தவர் அவர் ஒருத்தர் தான். வெற்றியை தவிர வேறு எதையும் பாராதவர். அப்படி ஒரு அமைப்பு வரும். சரியா? ஏன்னா அந்த லக்கணமும் ராசியும் வந்து குரு பார்வைக்கு வரும். லக்கணாபதி வந்து ராசியில் உட்காந்து ஜம்முன்னு இருப்பார். இப்படி நிறைய இருக்குது. அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திரன் தான். சரியா? சந்திரன் வளர்த்துட்டால் போதுங்க, மணலும் உடலும் நல்லா இருக்குங்க. ஒரு மனிதனுக்கு மனமும் உடலும் நல்லா இருந்துச்சுன்னா சக்ஸஸ் தான். எதுலையும் பிசுற மாட்டான். சிந்தனையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ? மாற்றம் வராது. வீர நடை, வெற்றி நடை, ராஜ நடை, இராணுவ நடை, எல்லா நடையும் அவங்ககிட்ட இருக்கும். அனைத்தும் ஒழுங்காக இருப்பான். நடந்தால் ராஜ நடை, நாள்புறம் தவளும் உனது படை. அப்படி நடந்து போனான்னா நாலு புறம் படை தவளும். சரியா? அப்படி இருக்கும். கன்னிராசி சும்மா டெரராக நெருப்பாக இருக்கும். இந்த அமைப்பில் பிறந்தவனுக்கு சும்மா ஏதோ பாபா அமைப்பில் பிறந்தானா ஓட்டாண்டே நிற்க வேண்டியதான். ஒரு பக்கம் ஓரமாக என் பேர் கோடீஸ்வரன், நான் தெருக்கோடியில் நிற்கிறேன்னு ஒருத்தன் போட்டான் ஒரு ஆள்.
என்ன பண்ண முடியும்? பேரில் மட்டும் கோடீஸ்வரர் இருக்குது, ஜாதக அமைப்பு சரியில்லையே, அப்போ நீ கொடியில் தான் இப்போ. எல்லாத்துக்கும் இங்கே வகை இருக்குது. ரைட்டு, பலன்கள் எப்படி சார் இருக்குது? கூடுதலாக சொல்லிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். ஏன்னா கூடுதலாக பேசுனா நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் கூடுதலாக பேசுகிறீங்க சார், நிறைய பேசுகிறீங்க சார் அப்படிம்பாங்க. வியாபாரத்தில் லாபம் இருக்கும். குடும்பம் இந்த காலகட்டத்தில் நல்லபடி அமையும். திருமண அமைப்பும் கூடி வரும். ஆனி மாதம் அலைன்ஸ் எல்லாம் பாருங்கள். திருமணம் முகூர்த்த டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனி மாதம் திருமணம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆடி மாதம் தான் பண்ணக்கூடாது. சுபகாரியங்கள்லாம் செஞ்சு முடிங்க. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா இருப்பீங்க. பிரிஞ்சு போனவங்களாம் ஒன்று சேர்ந்துக்கிறவங்க. பெண்களால் அனுகூலம் இருக்கும், ஆதாயம் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொதுவாக நினைப்பீங்க. குடும்ப மெம்பர்ஸ் எல்லாருமே ஒரு ஜென்ரலாக இருப்பீங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. அது பற்றி வண்டி வாகனம் மாற்றுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பேச்சுவாக்கு நல்லபடியாக இருக்கும். பேச்சில் மதிப்பு மரியாதை இருக்கும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேரிலே படிக்கிற மாணவர்கள் நல்லா இருக்குது. கல்லூரி படிக்கிற மாணவர்கள் மிகச் சிறப்பாக இருப்பீங்க. நல்ல யோகம் இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? இடமனை, வீடு, வண்டி வாகனம் எல்லாமே நல்லாயிருக்கும். புதுசாக சில பேர் இடம் வாங்கலாம், ரிஜிஸ்டர் பண்ணலாம். இந்த காலகட்டத்தை எடுத்துக்கோங்க. நிலம் வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. திருமண யோகம் கூடி வரும். நல்ல இடத்துல திருமண யோகம் வரும். அந்யோன்யம் பெருகும். அதில் வெற்றியும் இருக்கும். தூரதேசத்துக்கு செல்கிற வாய்ப்பும் இருக்கும். தூரதேசம் குறிப்பாக தகவல் தொடர்பில் இருப்பவங்க வெளிநாட்டுக்கு போகலாம். ஐடி படித்தவங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படித்தவங்க வெளிநாடோ வெளிமாநிலத்துக்கோ போய் வேலை பார்க்கறது நல்லாயிருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களும் புதுசாக வாய்ப்புகள் வந்து சேரும். கலைத்துறையும் நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரன் பார்வை 3ஆம் இடத்துக்கு இருக்குது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் 12 கூடியவன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலுமே 12 கூடிய சூரியன் வந்து சிவராஜ யோகத்தில் 10ஆம் இடத்துல இருக்கனால தூரதேச அமைப்புகளில் நல்ல வேலை அமையும். இருப்பினும் சில டென்ஷன் இருக்கும், பதட்டம் இருக்கும். அதுக்கு தான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு கேட்குறது என்னென்னா, மறுபிறவி எடுத்து வரீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மறுபிறவி எடுத்து வந்தாலுமே 2 வழிபாடு இப்போதைக்கு பண்ணுங்க. எவ்வளோ நாளைக்கு சார் பண்ணணும் அப்படின்னா, இப்போ செவ்வாய் வந்து உங்கள் ராசியில் 12 1 2 கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதம் வரைக்கும் உங்கள் ராசியை 2ஆம் இடத்தை விட்டு போக மாட்டார். ஸோ நவம்பர் மாதம் வரைக்கும் முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை பண்ணுங்கள். இதுக்கு வேணால் நான் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா செவ்வாய் வந்து கன்னி ராசிக்கு வந்து ஆகாத கிரகம், 3 8 கூடியவன். அவரோட நட்சத்திரம் வேறு உள்ளுக்கு இருக்குது, சித்திரை நட்சத்திரம் இருக்குது. அதுபோல் செவ்வாய் தசை வேறு இப்போ நடக்கும், கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க நடக்கும். அதனால் நான் வந்து செவ்வாய்க்கு ஒரு தனியாக வீடியோ போடுறேன். லக்கண ரீதியாக ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டு தகவலை சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து முருகப்பெருமானை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 முருகப்பெருமானை கும்பிடு, கந்தேச கவசம் படிங்க. அதுபோக வந்து கருப்பண்ணசாமி வழிபாடை நான் சொன்ன டேட்டில் பண்ணுங்கள். அந்த டேட்டில் முடியலைன்னா சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை கருப்பண்ணசாமி கும்பிடுங்க. சனிக்கிழமை சால சிறந்தது. சனிக்கிழமை இரவு 8 to 9 Karuppannasamy சன்னிதானத்துக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பு, நல்லா இருக்கும் நேயர்களே. மறுபிறவி எடுத்தாலுமே இன்னும் 1000 பிறவி எடுக்கிறதுக்கு கூட பலனை கொடுப்பார். சரியா? 1000 ஜென்மங்கள் தொடர்ந்து வரும். ஒரு மனிதனுக்கு வந்து 7 பிறவி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பிறவிக்கு வந்து கணக்கு கிடையாது. பிறவி பயனை அடையணும்னா நம்ம புண்ணியம் செய்யணும். அடுத்த பிறவி வராமல் இருக்கணும்னா புண்ணியம் நிறைய செய்யணும். இறைவனுடைய காலடியில் போய் சேர்ந்துருவோம். கைலாசத்துலேயோ இல்லைன்னா வைகுண்டத்துலேயோ போய் நம்ம வந்து அங்கே போய் சேர்ந்துருவோம். சரியா? அங்கே போயிட்டோம்னா மறுபிறவி இருக்காது, இறைவனுடைய சன்னிதானத்துக்கு போயிடுவோம். ஆனால் அது ரேர், எல்லாத்துக்கும் அமையாது. கோடியில் ஒருத்தனை தான் அமையும். சரியா? கோடியில் ஒருத்தனை தான் அமையும். ஏன்னா நம்ம பாவம் பண்ணுறோமே, சுயநலம் இருக்கே, ஏதோ ஒரு பாவம் பண்ணிடுறோம்ல.
மற்றவங்களுக்கு பாதிக்குதோ இல்லையோ, ஆனால் நம்ம ஒரு சுயநலத்துக்கு ஒரு காரியம் செஞ்சிட்டோம்னா அதுவும் பாவம் தான். அந்த பாவம் நம்மளை தொட்டிட்டு தான், நம்ம தொத்திட்டு தான் வரும், நம்ம கூட தான் வரும். ஸோ அந்த பாவம் இருக்கிற வரைக்கும் பிறவி இருக்க தான் செய்யும். பிறவினால என்ன, முன் செய்த பாவத்தை பாவ புண்ணியங்களை கணக்கு போடுறது தான். முன்னாடி புண்ணியம் செஞ்சோம்னா இந்த காலகட்டத்தில் நமக்கு சில பெனிஃபிட் நடக்கும். ஆனால் பாவமும் செஞ்சுருப்போம், பாவத்துக்கேற்ற சில சங்கடங்களும் நடக்கும். சங்கடங்களும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி நடக்கும். புண்ணியம் அதிகம் செஞ்சுருந்தோம்னா இன்பம் அதிகமாக இருக்கும், பாவம் அதிகமாக செஞ்சுருந்தோம்னா துன்பம் அதிகமாக இருக்கும். நன்றி நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம் சித்திரை அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சகல சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தை சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. மறுபடியும் எடுக்கிறீங்க, வட்டற்ற மகிழ்ச்சியுடன் வாழ்க, நல்லபடியாக நடக்கும். சரியா? சொன்ன வழிபாடு பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பேசியிருக்கிறேன், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியில் சொல்லியிருக்கிறேன், இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் 25 நிமிஷம் கேட்டவர்களுக்கு கோடான கோடி நன்றி, சிறந்தாழ்ந்த நன்றி, பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். வாழ்க நேயர்களே, நன்றி.